வீடியோட ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் சாணம் முடிச்சுட்டு இருக்காரு. அவரும் ம் இந்த கத்தி நல்லா தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக நினைக்கிறேன் அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நாலு பேர் எங்கேயோ விட்ருக்காங்க. இவரும் இவங்களாம் எங்கடா விட்ருக்காங்கன்னு நினச்சிட்டு, டேய் நீங்களாம் எங்கடா விட்ருக்கீங்க அப்படின்னு அவரும் கேட்குறாரு. எப்பா உனக்கு விஷயமே தெரியாதா, நம்ம எங்கள் மாஸ்டருக்கு வந்து இந்த ஜிம் கிளான் கூட டூயல் போட போடுறாராம், ஒடியா ஒடியா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வர்றான். என்னது நம்ம எங்கள் மாஸ்டர் ஜிம் கிளான் கூட டூயல் போட போகிறாரு. அதுக்கப்புறம் பிரேக் அண்ட் கிளானோட ஜிம்னாசியம் ஏரியா தான் காமிக்கிறாங்க. நம்ம வந்து இதை அரேனான்னு சொல்லிக்கலாம். அங்கே எல்லோரும் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே எந்த ஒருத்தரும் என்ன சொல்கிறாருன்னா, பா வாய்ஸ் லீடர் நம்ம இதை ஸ்டாப் பண்ணிடலாம்பா. அதுக்கப்புறம் அவர் பக்கத்தில் இருந்த இன்னொருத்தரும், ஆமாப்பா இல்லைனா நம்ம எங்கள் மாஸ்டருக்கு இன்ஜுரி ஆகிடும்பா அப்படின்ட்டு இன்னொருத்தரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த ஜிம் கிளானோட அடியாளம்னா சொல்கிறாருன்னா, டேய் உங்களுக்குலாம் ஒன்றும் தெரிலடா, எங்கள் தலைவர் வந்து எங்கள் லேடிக்கு சாதாரண ஆளியை அமுச்சு விட்ருப்பாரு உங்களுக்குலாம் பேசுறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு அவரும் இந்த யங் மாஸ்டருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவனும் சொல்லிகிட்டு இருக்கான். அப்புறம் டேய் நீங்கள் சொன்னதை நான் நினச்சி பார்க்கலன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? நான்லாம் இதை எப்பயும் நினச்சி பார்த்துட்டேன். நம்ம வந்து இப்போ மட்டும் போயிட்டு நம்ம அதை ஸ்டாப் பண்ணோன்னா நம்ம பிரேக் அண்ட் கிளானோட மெம்பர்ஸ்லாம் நம்ம எங்கள் மாஸ்டர் மதிக்க மாட்டாங்க, நம்மளையும் மதிக்க மாட்டாங்க, நம்ம பிரேக் அண்ட் கிளானோட மானமே போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் நீங்கள் சொன்னது ரைட்டு தான் அப்படின்ட்டு இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் நம்ம எங் மாஸ்டருக்கு எதனா அடிபட்டு அவர் கீழே கீழே இறங்கி ஓடிட்டாருன்னா நம்ம என்ன பண்ணுறது, அப்பயும் நம்ம மானம் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏய் நம்ம எங் மாஸ்டருக்கு அடிப்படை நான் விடுவோன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? எதனா ஒன்றுனா நான் கண்டிப்பாக இந்த ஃபைட்குள்ளே இன்வால்வ் ஆகுவேன் அப்படின்ட்டு இவரும் சொல்லிட்டு இருக்காரு. இந்த அரேனாவில் ஃபைட் முடிஞ்சு வெற்றியாளரை தேர்ந்தெடுத்துக்குள்ளே யாருன்னா அதுக்குள்ளே தலையிட்டானா அவங்களோட மரியாதையை எல்லோரும் பறிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் அவங்க வெத்து தான் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு அவரும். அதுக்கப்புறம் இந்த நம்ம ஹீரோவோட அடியாலும் நம்ம ஹீரோவையே பார்த்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் அவனை பார்க்காத மாதிரி எங்கேயோ பார்த்துட்டு இருக்க மாதிரி சமாளிக்கிறான். யோ மாஸ்டர் என்னையா நினச்சிட்டு இருக்க உன் மைண்டில், எதனா மாற்றிக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அவனும். யோ என்னையா இப்படிலாம் நிற்கத்தில் எந்த அர்த்தமும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அவனும். அப்புறம் யோ எங்கள் மாஸ்டர் என்ன ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்ட்டு அவனும் கேட்டுன்னு இருக்கான். வா ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஸ்டீல் ஆக்ஸ் பிளாக் பியர் அப்படின்னு சொல்கிறான் நம்ம ஹீரோ. யோ மாஸ்டர் யோ மாஸ்டர். அப்புறம் இந்த பொண்ணும் எல்லாமே என்னால் தான், இது இதில் வந்து முடியும்னு நான் கண்டிப்பாக நினச்சே பார்க்கல, நீங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல லேடி அப்படின்னு உணர் பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. உணர் பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, ஆமாம் உங்கள் முகத்தை போலவே உங்கள் மனசும் அழகானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆஹா இன்னும் ஒரு நடிப்பு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, இந்த நடிப்புக்கு நான் ஆஸ்கராகவே தரப்போகிறேன் அப்படின்ட்டு குரல் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் கலாய்ச்சிட்டு இருக்கான். என்ன மாதிரியான நடிக்கிற நீ அப்படின்ட்டு கேட்டுன்னு இருக்கான். அதுக்கப்புறம் அவனும் ஸ்டீல் ஆக்ஸ் பிளாக் பீரியும், யோ எங்கள் மாஸ்டர் உனக்கு அவ்வளோ தான் என் மரியாதை, காலிலேருந்து எங்கள் எங்கள் லேடி பிரச்சனைக்கே வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அவனும். அப்புறம் ஸ்டீல் ஆக்ஸ் பிளாக் பியர் என்ன உனக்கு ரூல்ஸ்லாம் தெரியல, எங்கள் எங்கள் மாஸ்டருக்கு வந்து தற்காப்பு கலை தெரியாது, அதனால் நீ தற்காப்பு கலை யூஸ் பண்ணக்கூடாது யார் அனுப்பிச்சாலும் அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டுருக்கான். ஆ எல்லாம் தெரியும், இந்த கேனுக்கு திமிரை பற்றியா அப்படிலாம் இவனுக்கு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்சம் அழுதான் அவனுக்கும். ஓகே ஃபஸ்ட்டு எங்கள் மாஸ்டருக்கு யார் யார் ட்ரைனிங் தர போகிறீங்க கை தூக்குங்க அப்படின்ட்டு இவனை கேட்டுன்னு இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாருமே கை தூக்குறானுங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அங்கே இருந்த மொத்த பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆமாம் எங்கள் எங்கள் லேடி எங்களை நோட்டீஸ் பண்ணாங்களா எங்களுக்கு சம்பளம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கானுங்க அவனுங்களும். அதுக்கப்புறம் ஓ இன்வால்வ்ஸ் அதிகமாக இருக்கீங்களா, சூப்பர் சூப்பர், அப்போனா உங்களை நாலு பேர்லேருந்து யாராவது ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணுமே, ஓ ஹோட்டல் சாங் நீங்கே போ அப்படின்னு சொல்கிறான். அவனும் thank you master அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நான் வந்து தோலை பிரித்து எடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். உன் ஊன் சாய்ஸ் அப்படின்ட்டு அவரும் சொல்லி அனுப்பிச்சி வச்சுறான். ஏய் என்ன நடக்குதுங்க, என்ன சொல்கிற இங்கே அப்படின்ட்டு அவனை கேட்டுருக்கான். டேய் நான் உன்னோட அடியாள் நானும் சொல்ல, நீ வா நான் உன் கூட தான் போட்டி போடணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. அப்புறம் இவன் என்னடா சொல்கிறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஐயோ இவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும், உனக்கும் எனக்கும் பவர் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரியல உனக்கு அப்படின்னுட்டு இவனும் நினைக்கிறான். அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஆள் கூட நான் சண்டை போட்டு நான் வின் பண்ணேன்னா இந்த உலகம் என்னை என்ன பேசும், ஒரு கோழன் பேசாதா, நீ ஃபஸ்ட்டு என்னோட அடியால் தோக்கடி, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இவனை சொல்லிட்டுருக்கான். ஓ பவர் டிஃப்ரென்ஸ், ம் அப்போ நான் பவர் டிஃப்ரென்ஸை நான் காமிக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் அங்கே ஒருத்தன் வரான். அவன் என்ன சொல்கிறான்னா நோ கமெண்ட்ஸ் ஒன்லி ஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கப்புறம் அங்கேருந்து அவன் பேரான் டூ ஸ்டார்ட் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. டேய் அவனோட கை கால் எல்லாம் வச்சு அவனை டிஸ்ட்ராய் பண்ணிக்கிட்டு தான் வரேன் நீ அப்படின்னு சொல்கிறாரு அவரும். இதுதான் நான் வெயிட் பண்ணியிருந்தேன், அவனோட கை காலை எப்பயோ உடையும்னு நினச்சிட்டு இருந்தேன், நீங்களே வாய்ப்பு ஊத்துறீங்க அப்படின்னு நினைக்கிறான் அவனும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஒரு சிலையாடு நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சாரி எங்கள் மாஸ்டர், இது என்னோடய ஆஃபராக வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பயங்கரமான குத்து குத்து வரான். நம்ம ஹீரோ ஈஸியாக அதை டாஜ் பண்ணிடுறான். அதை பார்த்த எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ டாஜ் பண்ணதுனால அவனும் பேபான்னு முடிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் யா இவனை சும்மா விட மாட்டான்னு குத்திட்டே இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவன் குத்துற எல்லா குத்துலேயும் இருந்தால் சிம்பிளாக டாஜ் பண்ணுறான். டேய் என்னடா பண்ணிட்டுருக்க நீ, என்ன அவன் கூட விளையாடிட்டா இருக்க, அவனை சீக்கிரமாக டெஸ்ட் பண்ணிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவரும். டேய் என்னோட பிரச்சனை எனக்கு தானே தெரியும், அவன் எந்த அட்டாக் பண்ணாலும் டாஜ் பண்ணுறான்டா, இப்போ பாடுறா என்னோட அட்டாக்கை சொல்லிட்டு அவன் வந்து அவனோட இன்னர் கீயான கோஸ்ட் உல் ஃபஸ்ட்டு டெக்னிக்கை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். டேய் அவன் என்னவோ பண்ணுறான்டா. ஆமாயா அவன் வந்து அவனோட இன்னர் கீ யூஸ் பண்ணுறான், அவன் வந்து அவனோட மார்ஷல் ஆர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாயா. ஏய் கோழைங்களா நீ நேற்றுடா மார்ஷல் ஆர்ட்ஸ் யூஸ் பண்ணுற, அவன்கிட்ட எதனா சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்து அவனோட மொனைக்காலில் அதாவது கார்னரில் நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்னை அவன் திட்ட போட்டு கார்னரில் தங்கியிருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு அவனும் ஒரு குத்து குத்த வரான். நீ காலைல சாப்பிட்ட எல்லா சாப்பாட்டையும் இப்போ கண்டிப்பாக நீ வாந்தி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஃபாஸ்ட்டாக குத்த வரான். டேஞ்சரஸ் அப்படின்ட்டு ஆபத்துன்னு சொல்லிட்டு அவங்களும் கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து நம்ம ஹீரோவை ஒரே குத்து தான். நம்ம ஹீரோவோட எனர்ஜி அவன் எனர்ஜியாக மிஸ் ஆகி கலந்துச்சு. இன்னும் ஒரு ஆளுந்தான் அந்த கரடி மூஞ்சனுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது பல்லு. அப்புறம் ஒரே ஷாக்கு, என்னடா இவ்வளோ நேரம் சிரிச்சிட்டு இருந்தானே, என்னடா ஷாக் ஆகிறான்னு பார்த்தா கை கை என்னோட கை வலிக்குது, என்னோட ஹேண்டு என்னோட கை அப்படின்ட்டு அவனும் பேசிட்டு இருக்கான். இப்போ இங்கே என்ன ஆச்சு அப்படின்ட்டு இவனும் ஷாக் ஆகிட்டு இருக்கான். இவன் வந்து அவனோட உடம்பு சுற்றி என்னவோ இரும்பு தகட்டை பதிச்சு வச்சிருக்கான்னு நினைக்கிறேன், ஒரு வேளை ஆர்மரோ அப்படின்லாம் இவன் நினச்சிட்டு இருக்கான். வேறு வழி இல்லை எனக்கு, இல்லை வேறு வழி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான் இவனும். யோ கீழே குனிஞ்சு இன்னும் பார்க்காதியா, நான் வேறு இன்றைக்கி ஜெட்டி போடல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அவனோட பெல்ட்டை டைட் பண்ணிகிட்டு இருக்கான். இது வந்து அவுட்டர் கீ. என்னது அவுட்டர் கீ? அவுட்டர் கீ அவன் பயன்படுத்துவானா?
டேய் முட்டாள், நீ வந்து அவுட்டர் கீயை பயன்படுத்தியிருக்கேடா கோழை அப்படின்னு இவனை கத்திட்டு இருக்கான். என்னடா புல்ஷிட், என்ன நேது அவுட்டர் கீ இன்னர் கீலாம் கத்திட்டு இருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். நான்சென்ஸ், யாரை பார்த்து கோழைன்னு சொன்ன நீ? நீ வந்து எங்கள் யங் மாஸ்டர் பார்த்தே கோழைன்னு சொன்னியா நீ? உங்கால் தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவனோட இன்னர் கீயை பயன்படுத்தினான், எங்கள் மாஸ்டரே அப்படி சொல்லியிருக்க நீ, நான்சென்ஸ் அப்படின்லாம் அவனுங்க கத்திட்டு இருக்கானுங்க. மொத்த பேருமே டென்ஷன் ஆகிட்டானுங்க அங்கே இருந்தாருங்க. அப்புறம் ஆமாம் ஆமாம், எங்கள் யங் மாஸ்டர் இன்னர் கீ கூட பயன்படுத்தலை, அவுட்டர் கீ மட்டும் தான் பயன்படுத்தினார். எங்கள் யங் மாஸ்டர் பார்த்து நீ நேற்றுக்கு நான்சென்ஸ் சொன்ன, நீ வந்து சொன்னதை திரும்ப பேரு அப்படின்னு கத்திட்டு இருக்கானுங்க. சரி நான் அது ஒத்துக்கிறேன், நான் சொன்னதை திரும்ப பெறுறேன், நான் வந்து இந்த ரவுண்டில் தோத்துட்டேன் அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் கி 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 கின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். ம் போன் ஆர்மர் நல்லா தான் வேலை செய்யுது. இந்த போன் ஆர்மர் வந்து சி ரேங்கில் இருக்குது. இது வந்து மான்ஸ்டர்ஸ் எலும்பால் செய்யப்பட்டது. இது வந்து எல்லா ஃபிசிக்கல் அட்டாக்கையும் அது தாங்கிக்கும், அது ஒன்றே ஆகாது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ எவ்வளோ எவ்வளோ லெவலப் ஆகுறானோ அவ்வளோ அவ்வளோ இந்த போன் ஆர்மரும் பெருசாகிட்டு லெவலப் ஆகிட்டே போகும் அப்படின்ட்டு இதை குத்தி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன டூயில் முடிச்சுன்னு நினச்சிட்டிங்களா, இன்னும் நான் இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த அரேனா மேலே ஏறி வரான். அதுக்கப்புறம் ஏய் எங்கே போயிட்டு இருக்க நீ, ஏ ஜெனித் மார்ஷியல் ஆர்ட்ஸை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க நீ வந்து நீ வந்து போகிறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது, நீ வந்து ஒரு நார்மல் பர்சனை அட்டாக் பண்ண போகிற, அது தெரியுமா உன்னோட மைண்டுக்கு, எதனா ஞாபகப்படுத்திட்டு போடா அப்படின்னு இவரு கத்திட்டு இருக்காரு. அப்புறம் யார் நார்மல் பர்சன், இவனா? இவன் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவுட்டர் கீயை பயன்படுத்தினான், இவன் வந்து நார்மல் பர்சன். நானும் மார்ஷியல் ஆர்டிஸ்ட் தான், அவனும் இப்போ மார்ஷியல் ஆர்டிஸ்ட் தான், அதனால் ரெண்டு பேரும் தற்காப்பு கலைகளை பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு இவரை சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் வாய்ஸ் லீடர் உங்களுக்கு வேறு எதுனா சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏய் இதெல்லாம் அன்ரீசனபிள், இதெல்லாம் ஒரு ரீசனே கிடையாது அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் ஏய் போதும் நான் நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் நடந்து வந்துட்டு இருக்கான். டெடி பியர் என்ன பேச்சு மட்டும் தானா இல்லை வீச்சும் அதிகமாக இருக்குமா அப்படின்னு நம்ம ஹீரோ கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கான். என்னடா சொன்னேன் அப்படின்னு அவனும் டென்ஷன் ஆகிறான். ஏய் வாடா வாடா டைம் இல்லைடா கைதை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you, bye bye.